அதிமுக வந்து விருப்ப மனு வந்து பெற தொடங்கிட்டாங்க. இதை வந்து திமுக அமைச்சர் ரகுபதி வந்து விமர்சித்திருக்கிறாரு.
என்ன
ஆள் இருக்கிறாங்களான்னு பாக்குறதுக்கு, அவங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் முன்கூட்டியே வந்து விருப்ப மனு வாங்குறாங்க.
அதாவது இல்ல முன்கூட்டி வாங்கினா பின்கூட்டி வாங்கினா என்ன, இவருக்கு என்ன வந்து அவ்வளோ அக்கறை? மொத்தத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஆமைகளா இருக்கலாம், நாங்க குதிரை வேகத்துல போறோம். அந்த குதிரை வேகத்துல போடுறத பாராட்டுறதை விட்டுட்டு இந்த ஆமைகளுக்கு ஏன் வந்து வருத்தம்? அதான் வந்து இப்ப எங்களுடைய ஒட்டுமொத்தமான கேள்வி. அது வந்து என்னுடைய அன்பிற்குரிய ரகுபதி வந்து அந்த அமைச்சராக இருக்கின்றவர் வந்து அவர் இந்த கேள்வி கேட்பதற்கு கொஞ்சம் கூட ஒரு தார்மீக உரிமை இல்லை. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறு நிச்சயமாக அவருக்கு தெரியும், எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளவு சீக்கிரம்லாம் மனு நம்ம வாங்கியிருக்கணும். ஆனா இப்போ கரை வேட்டி மாத்தி கட்டிட்டாரு. சில பேருக்கு வேட்டி மாத்தி மாத்தி கட்டுறதுல வந்து ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அதுல வந்து முதல் சுவாரஸ்யம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் ரகுபதி நிச்சயமா நான் இந்த நேரத்தை சொல்லும். ஏன்னா ஏற்கனவே வந்து கரை வேட்டி வந்து அதிமுக கட்டி அதுல வந்து சட்டமன்றத்துல வந்து இன்னைக்கு என் காதுல ஒலிக்குது அந்த குரல். ஏன்னா 91ல நீங்கெல்லாம் வந்து அப்பதான் சின்ன பசங்களா இருந்திருப்பீங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து 25-30 வயசுக்குள்ளதான் நிருபர்களா இருக்கீங்க. 91ல பக்கத்து சீட்டு தான் எனக்கு ரகுபதி அண்ணன். அப்ப வந்து சொல்லுவார், தாயே எங்கள் குலத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து தங்களுடைய பெயரைத்தான் சூட்டுவேன் என்று சொல்லி கண்ணப்பனும் அந்த ரகுபதியும் எப்படியெல்லாம் மாத்தி மாத்தி புகழ்ந்தாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். ஆனா ஒரு சரிவு கட்சிக்கு, எல்லா கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனா ஒரு தோல்வி அடைஞ்சதுனால மட்டுமே வந்து உடனே வந்து கட்சி மாறுற அந்த பச்சோந்திகளை வந்து வெற்றி பெறக்கூடியவர்கள், பச்சோந்திகளை கூட வெற்றி பெறக்கூடியவர்கள்லாம் சொன்னா இவர்களை தான் சொன்னேன். இன்னைக்கு திமுக ஐக்கியமாகி இன்னைக்கு அதன் மூலம் வந்து அதிமுக ரத்தத்தை உறிஞ்சி கொளுத்து உண்டு கொளுத்து அதன் மூலம் வந்து கோடீஸ்வரர்களாகி அதன் மூலம் வந்து இன்றைக்கு வந்து ஸ்டாலினுக்கு அந்த குடும்பத்துக்கு கப்பம் கட்டுகின்ற அந்த இங்கிருந்து போனவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு ஸ்டாலினை வழி நடத்துறாங்க. வேற யாரும் திமுக வந்து வழி நடத்தல. அங்க உள்ள திமுக கருணாநிதி காலத்துல இருந்த சீனியர்ஸுக்கு கூட பொதுவா பாத்தீங்கன்னா வருத்தம், நேத்து கட்சியிலிருந்து மாறி வந்தாங்க, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு. இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அது வெளிப்படை தன்மை அது வெடிக்காது. ஆனா நாளைக்கு எதிர்கட்சி ஆகும்போது அது வெடிக்கும், கண்டிப்பா வெடிக்கும், எரிமலை போல வெடிக்கும், பிரச்சனைகள் உருவாக்கும். எவ்வளவு ஒரு கேவலம் பாருங்க, ஒரு வாய் கூசாம ஒரு ஸ்டாலினுக்கு பல்லக்கு தூக்குற, அதை எலியா இருக்கிற வந்து உதயநிதிக்கு கூட பல்லுக்கு தூக்குறேன்னா இதை விட ஒரு கேடுகட்ட ஒரு மானங்கட்ட பணத்துக்காக பதவிக்காக இப்படிப்பட்ட ஒரு பேச்சு வருதுன்னா இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு அவமானம் வேற உலகத்திலேயே இருக்க முடியாது. நிச்சயமா சொல்றேன், ஒரு கேடு கெட்டவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து கட்சி மாறினவர்கள் இங்கிருந்து அங்க போய் வேட்டி மாத்தின ரகுபதிக்கு எங்கள் இயக்கத்தை பத்தி சொல்வதற்கு எந்த வித இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ற எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரி வரல போய் ஒரு வெற்றி வாகை சூடும் என்பதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டருடைய கடமையும் கூட.